நோய்ங்கிறது ஒன்று இருக்குது, வியாதிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
நோய்ங்கிறது குணமடையக்கூடியது, வியாதி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஜோதிடத்திற்கும் மருத்துவத்திற்கும் நேரடி கனெக்டிவிட்டி இருக்கு.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய வைத்தியருக்கும் இந்த ஜோதிடம் தெரியாதவங்க அங்கே வைத்தியராக வந்து யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம். இருக்க மாட்டாங்க. மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய விவாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, ஜோசியத்தில் வந்து இதை சொல்லிட முடியுமா, அதை சொல்லிட முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இது பண்ணுவாங்க. நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து மருத்துவ ரீதியாக வந்து இந்த வைத்தியத்தை இந்த காலகட்டங்களில் செய்யணும், இந்த காலகட்டங்களில் இந்த நோய் வரும், இதுக்கு இதுதான் மருந்து அப்படின்றதெல்லாம் ஜோதிடத்திலேயே வந்து டாக்டர்களுக்கே வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களா? அது உண்மைதானா, இல்லை ஒரு ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் தொடர்பு இருக்குன்றதுக்காக சொல்ல வர விஷயங்களா இது?
இல்லை, உண்மைதாங்கய்யா. அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு மருத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு தேவை. ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமாக மக்கள் பயப்படக்கூடிய விஷயம் அப்படின்னா அது வந்து இந்த நோய்களுக்கு தான்.
ஆமாம்.
அப்போது எந்த காலத்தில் எந்த நோய் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் தான். கிரகத்தை தாண்டி எந்த விஷயமும் எப்பொழுதும் நடைபெறது கிடையாது. எப்பொழுதுமே கிரகத்தை தாண்டி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லவோ எப்பவுமே சொல்ல முடியாது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு நோய் ஏற்படுவதற்கு கிரகங்கள் தான் காரணம், அது நிவர்த்தி அடைவதற்கும் அதே கிரகங்கள் தான் காரணம். இப்போ ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா எந்த கிரகத்தால் நோய் ஏற்படுதோ அதே கிரகத்தால் தான் நோய் வந்து தீர்றதும் அதே கிரகங்கள் தான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் எப்படி ஒரு வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் பயணம் பண்ணுறீங்களோ, ஒரு இடத்துக்கு போகிறீங்களோ, அதே மாதிரி நீங்கள் போயிட்டு ரிட்டன் நீங்கள் இங்கே வந்து தான் ஆகணும்.
ம்.
இதில் நோய், அதாவது நோய்ங்கிறது ஒன்று இருக்குது, வியாதிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
நோய்ங்கிறது குணமடையக்கூடியது, வியாதி அப்படிங்கிறது வந்து குணம் அடையாதது.
ம். ம்.
அதாவது நம்ம நாள்பட்டது, இப்போ சர்க்கரைங்கிறது சர்க்கரை வியாதின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
சர்க்கரை நோயின்னு ஒரு சிலர் சொன்னாலும் கூட அது வந்து வியாதி.
ம்.
அதுக்கு வந்து மருத்துவமோ அதுக்கு தீர்வோ கிடையாது.
ம்.
நோய் அப்படிங்கிறது நமக்கு வந்து காய்ச்சல் வர மாதிரி, காய்ச்சல், சளி இந்த மாதிரி வர மாதிரி, இதெல்லாம் வந்து நோயை சார்ந்தது.
ம்.
வியாதி அப்படிங்கிறது அது வந்து ஒரு குறைபாடாக நம்மளுடைய உடலில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இருக்கக்கூடியது.
கண்டிப்பாக ஜோதிடத்திற்கும் மருத்துவத்திற்கும் நேரடி கனெக்டிவிட்டி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் முன்னாடி இந்த ராஜாக்கள் காலத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்னம் தெரியாதவங்க அந்த அரசவையில் ஜோதிடராக அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த அங்கே இருக்கக்கூடிய வைத்தியருக்கும் இந்த ஜோதிடம் தெரியாதவங்க அங்கே வைத்தியராக வந்து யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம். இருக்க மாட்டாங்க. ம்.
ஸோ இதுதான் முறைமை. ஆதி காலத்துல இருந்து இருக்கக்கூடிய முறைமைகள் இதுதான். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலத்தில் இது எல்லாமே கொஞ்சம் மாறிடுச்சு. என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படிப்புகளை படிச்சுட்டு ஸோ அதற்கேற்ப அவங்களுடைய மருத்துவ முறைகள் மாறிடுச்சு.
ம்.
நம்ம இன்னைக்கு ஒரு நோய் ஏற்படுது அப்படின்னா உடனே நம்ம மருத்துவமனை தான் நாடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு இன்னைக்கு இருக்குது.
நாடி போகிறோம் சூழ்நிலை இருக்கு.
அது தவறுன்னு சொல்ல முடியாது. இன்றைய காலகட்டத்துக்கு இதுதான் ரியாலிட்டி.
ஓகேங்க, ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லதுங்க.